மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுலருந்தே கஷ்டம் தான் நீங்கள் நினைப்பீங்க ராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா ஏன் எல்லா ராசிக்காரன்தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க மற்ற ராசிக்காரங்களை விட கஷ்டங்கிறது ராசிக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது ராசிக்காரங்க செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க மேசராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க உங்கள் கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மொத்தவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லாருமே மேச ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் மேச ராசிக்காரங்க வாழ்க்கையில் தினம்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்கு நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பீங்க ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு தானாகவே தேடி வந்திருக்கும் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ கொடுத்ததில்ல எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு நிறைய மேசை ராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க மேசை ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையில தான் நிறைய மேசை ராசிக்காரங்க இருக்கீங்க நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்குது இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் மேசராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க அந்த அவமானத்திலிருந்து மீண்டும் வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க மேசராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஒரு மிகவும் ஒரு அற்புதமான நாட்களாகவே அமைஞ்சிருக்குது ஏன்னா இந்த மாத இறுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கர பயிற்சி நடக்கி இருக்குது கண்டிப்பாக இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு விரைவில் வந்து மேசராசிக்காரங்க போக போகிறீங்க ஏன்னா சுக்கர பயிற்சி மூலமாக கடந்த காலகட்டங்களில் அந்த திருமண நிலையில் நிறைய துன்பங்களை அனுபவிச்சிருப்பீங்க சுக்கர பயிற்சி வந்த உடனே பார்த்தீங்கன்னா திருமணமாகாத நபர்களுக்கு விரைவில் திருமணம் வந்து விரைவில் கைகூட போகுது அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூன் மாதத்துல உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கையும் அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பயிற்சியோட முழு படங்களும் உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்துலேருந்து கிடைக்கிறதுனால மேசராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நீங்க எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்குது அது மட்டும் இல்லாமல் நிறைய மேசராசிக்காரன் கேட்கறது என்ன அப்படின்னா எங்களுக்கு வேற ஏழரசனி ஆரம்பிச்சிருச்சுங்க எங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் வருமா வரமாட்டாங்கதான் எங்க இப்படியே தான் எங்கள் வாழ்க்கை இருக்குது எனக்கு கடந்த மூணு வருஷமாகவும் கஷ்டப்படுறோம் இப்போ இந்த ஏழரசனி வந்துமே கஷ்டப்படுறோம் எங்க வாழ்க்கையில் நல்லது நடக்குமா நடக்காதா அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்குறீங்க கண்டிப்பாக இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு மேசை ராசிக்காரங்க வரக்கூடிய நாட்களில் போக போகிறீங்க அப்படிங்குறதெல்லாம் எந்த ஒரு மாற்ற கருத்துமே கிடையாது இனி ஒரு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது மேச ராசிக்காரங்களுக்கு மிகவும் ஒரு பொற்காலமாகவே உங்களுக்கு பார்க்கப்படுது நுக்கார பயிற்சி மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்திற்கு வரக்கூடிய நாட்களில் மேசை ராசிக்காரங்க போக போகிறீங்க ஏன்னால் கடந்த காலகட்டங்களில் நிறைய கடன் பிரச்சனைனால் நீ மிகவும் வந்து அவஸ்தைப்பட்ட நபர்கள்லாம் அது முழுக்க முழுக்க மேச ராசிக்காரங்க தான் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் தொழிலும் சரி வேலையிலும் சரி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இடத்துக்கு போக போகிறீங்க ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கடன் பிரச்சனையால் சிக்கி தவிச்சிட்டு எப்படா இந்த வாழ்க்கை நிம்மதியே இல்லை எனக்கு வாழ்க்கையே வாழ பிடிக்கல அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்கிறீங்க இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கிடைக்க போகுது அந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு வந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நீங்கள் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி ஒரு ஐடி ஜாபு ப்ரைவேட் ஜாபு பேங்க் இரோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொலை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க நினச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவையில் இருந்த சண்டே சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை தரும் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமை தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் மேசராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லா நடக்க போதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு பிரச்சனை தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் மேசராசிக்காரங்களுக்கு சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியே நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்னை வந்து கூடியே கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழும்ங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மன மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே நூற்றுக்கு நூறு சதவீதம் குறிக்கோளர்கள் தான் மேசராசிக்காரங்க நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க எல்லாம் இருக்க மாட்டீங்க நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள் கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரன் மாதிரி இந்த செஞ்சுட்டு சொல்லிக்காட்டுற பழக்கம் என்றைக்குமே Saya serasi karena lagi kerja இந்த காலகட்டங்களில் அந்த திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே அதிகமாக சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா இப்போ வரன் பார்க்க போகிற இடத்துல வந்து ஜாதகம் செட் ஆகலை மாப்பிள வசதி இல்லை நல்ல வேலை இல்லை இந்த மாதிரி சொல்லி நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணுறாங்க கண்டிப்பாக வரக்கூடிய நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமைய போகுது வாழ்க்கை துணையை இழந்த மேசராசியை ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பா அதாவது இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் அந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தைய மேசராசி நேரில் பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ஆகுது அஞ்சு வருஷம் ஆகுது ஏழு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு செஞ்சிருக்கா எங்களுக்கு எப்போதான் பிள்ளை பாக்கி கிடைக்கும் நிறைய நபர்கள் சொல்றீங்க கண்டிப்பாக குக்கர மூலமாகவும் ஐந்து கிரகங்களோடைய சேர்க்கை மூலமாகவும் இந்த வாழ்க்கையில நீங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் நீ எதையெல்லாமே வேண்டிட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் கண்டிப்பாக நிறைவேறதான் போகுது இந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வி சந்திச்ச ராசியும் பார்த்தீங்கன்னா அது மேச ராசிக்காரங்க தான் ஏன்னா லவ் பண்ணிட்டு இருப்பீங்க தினம் ஒரு பிரேக்கப் திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு மனக்கசப்பு மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆயிரும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து தடையாக இருந்திருப்பாங்க இந்த மாதிரி நிறைய பிரச்சனையை அதிகமாக சந்திக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா ராசிக்காரங்க தான் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க வரக்கூடிய நாட்கள்ல கடினமான காரியத்தையும் சுலபமா செஞ்சு முடிப்பீங்க உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்கள் நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கங்க சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் விரைவில் கிடைக்க போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொழிலாளர் முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் மேசராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறையும் போகுது கடன் பிரச்சனை அப்படிங்கிறது நிறையவே இருக்குது அதாவது இப்போ நீங்கள் ஒரு மேசராசிக்காரன் பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் இருக்குதுங்க அஞ்சு லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க ஏன்னால் அந்த கடனையே கட்டி முடிக்க முடியும் மாட்டேங்குதுங்க நானும் எவ்வளவு சேவிங்ஸ் பண்ணி பார்த்துட்டேன் என்னமோ பண்ணி பார்க்குறேன் கடனையே கட்ட முடியல அப்படிதான் நிறைய நபர்கள் சொல்லுங்க இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் அடி வைக்கும் போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் நிச்சயமாக வரப்போகுது இனி உங்களுடைய வளர்ச்சி கண்டு உங்களுடைய சொந்தக்காரன் நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை

ஒரு முன்னேற்ற பாதைக்கு வரக்கூடிய நாட்கள் மேசராசிக்காரங்க போக போறீங்க இந்த நபர் அப்படிங்கிற நபர் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாகவும் ஒரு துணையாகவும் கண்டிப்பாக இருக்க போறாங்க